தனி அன்பு தமிழ் ரசிகர்களுக்கு ரொம்ப பாட்டை நான் அப்படி உயிரி அதனால அதனாலதான் கடவுள் சரி வந்து என்ன ப்ரே பண்ணி பின்னால கொண்டு வந்தது எல்லாருக்குமே தான் ரொம்ப நன்றி வணக்கத்தோட நான் கடவுள் எனக்கு எதுக்கு இவ்வளவு நல்ல வாய்ஸ் கொடுத்தாங்க இப்போ தெரிஞ்சது கடவுள் இல்லை தனதுவாதாலும் நீங்கள் ఉండాలి ఆ உண்டான பிரார்த்திச்சுட்டான் சாத ரொம்ப சந்தோஷமா இருக்கு காவேரி ஹாஸ்பிட்டல் எப்படி சேர்த்து வச்சிருக்க பாருங்க என்ன காவேரி ஹோட்டல் என்ன என்னது காவேரி ஓரம் அதே அதை பாட்டு நான் பாடு அது மாதிரி இதுதான் பாட்டு இசை அங்க போனா நல்லபடியா எல்லாரும் வெளியே வந்து வந்த டாக்டர்ஸ் அங்க சேவை செய்யவங்களுக்கு எல்லாரும் എല്ലോക്കുമേ നന്ക്കത്തെ കൊണ്ട് വാഴ വാഴക വഴക വണക്കം